அனைவருக்கும் வணக்கம். ஒரு குட்டிக்கதை. கதையின் தலைப்பு நல்லதையே செய்வோம். தையற்காரர் ஒருவர் தனது கடையில் துணிகள் தைத்து கொண்டிருந்தார். அவருடைய மகன் அருகில் இருந்து அவர் வேலை செய்வதை பார்த்து கொண்டிருந்தான். தையற்காரர் ஒரு புது துணியை எடுத்தார். அதை அழகிய பளபளக்கும் புதிய கத்திரிக்கோலால் துண்டுகளாக வெட்டினார். பின்னர் கத்திரிக்கோலை கால் அருகில் போட்டுவிட்டு துணியை தைக்கலானார். துணியை தைத்து முடித்ததும் சிறிய ஊசியை எடுத்து தலையில் இருந்த தொப்பியில் குத்தி பத்திரப்படுத்தினார். இதை பார்த்து கொண்டிருந்த மகன் அவரிடம், அப்பா, கத்திரிக்கோல் விலை உயர்ந்தது, அழகானது. அதை அலட்சியமாக காலடியில் போட்டுகிறீர்கள். ஊசி சிறியது, மலிவானது. ஆனால் அதை தலையில் பத்திரமாக வைத்துக் கொள்கிறீர்கள். அது ஏன் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ சொல்வது உண்மைதான். கத்திரிக்கோல் அழகாகவும் மதிப்புள்ளதாகவும் இருந்தாலும் அதன் செயல் வெட்டுவது, அதாவது பிரிப்பது. ஆனால் ஊசி சிறியதாகவும் மலிவானதாகவும் இருந்தாலும் அதன் செயல் சேர்ப்பது. ஒருவருடைய மதிப்பு அவருடைய செயலை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது. அவருடைய உருவத்தை வைத்தோ பணத்தை வைத்தோ அல்ல. நல்லதையே செய்வோம், நல்லவர்களாக வாழ்வோம். கேட்டதற்கு நன்றி.